சார், இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன sir? Sir director sir
Yeah yeah sir ah okay okay sorry sir. Firstly நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல. இப்போ பெங்களூர்னா எந்த ஊர்ல தமிழ்காரங்க இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும். நம்ம எந்த ஜாதி எந்த ஜாதின்ட்டு. நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன் பரவாயில்லண்ணா. என் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு பெங்களூர் தமிழன். பெங்களூர்ல வந்து நிறைய பேரோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன இருக்கும்னா நிறைய பேர் தெரியவே தெரியாது. ஆக்சுவலி பெங்களூர்ல வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க, which is almost the thirty percent forty percent of the population. So அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணணும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது. ஸோ எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன இருக்கும் அதெல்லாம் கேட்கலாம். அட்லீஸ்ட் ஓரளவுக்கு I try to answer. Yes sir. Sir நான் என்னன்னா பெங்களூர்னு சொன்னாலும் இல்லை, எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான். நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன். மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்த காமிக்காம காமிக்காம இல்லை, இன்னும் அதனால தான் அந்த கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இப்படிதான் இருக்கு இப்படிதான் இருக்குன்னு காமிச்சா மேட்டர் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் சார். அதனால தான் லாங்குவேஜ் நான் ஃபர்ஸ்ட்லி சாரி, என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது. நான் பேசி அதை சொதப்புவானா நினைக்கிறேன். அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் இப்படிதான் இருக்கு.
சார் இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன sir? Sir director sir.
Yeah yeah sir ah okay okay sorry sir. Firstly நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல. இப்போ பெங்களூர்னா எந்த ஊர்ல தமிழ்காரங்க இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும். நம்ம எந்த ஜாதி எந்த ஜாதின்ட்டு. நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன் சரிங்களா. அவங்க ஆப்போசிட் சைட்லன்னு சொல்ற ஒரு ஹையர் கேஸ்ட் ஜாதியை சேர்ந்தவன் நினைச்சுக்கோங்க. நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிச்சதும் இல்லை. ஸோ நான் அங்கிருந்து வரேன். வரும்போது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூர்ல இருக்கும்போது சத்தியமா இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது சார். உங்களுக்கு தெரியும் அங்க இருக்கிறது அதிகபட்ச கன்னடா தமிழ் பிரச்சனை தான். அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் வந்து தப்பா போட்டிருப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஸோ அங்கிருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்ல இருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டில நடந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். அண்ட் ஆப்போசிட் சைட்ல இருந்து போர்ட்ரே பண்ணும்போது என்ன போர்ட்ரே பண்றாங்கன்னா அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பத்தி பேசினா பரவாயில்ல, கடவுள் இல்லைன்றாங்க, ஏத்திசம் பேசுறாங்க. ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு சார். ஸோ அதனால வந்து நானே என் சைட்ல இருந்து வந்து இப்போ நான் எந்த கூட்டத்தை நான் சேர்றது இல்லை. ஆனா பட் நீங்க அப்படி போர்ட்ரே பண்றீங்கன்னா ஓகே, நானே வந்து ஒரு படம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன். நான் ஒத்துக்கிறேன், எங்க சைட்ல இருக்குது தப்பு நான் ஒத்துக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த மாப்பிள்ளை கேரக்டர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டான். ஆனா அவனை ஒரு பிளேம் கேம் பண்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி. ஆனா நான் சினிமா பண்ணணும்னு சென்னைக்கு வந்திருந்தேன். சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில ஜாதி பாக்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா கண்டிப்பா சினிமால ஜாதி பாக்குறாங்க சார். எப்படின்னா அவங்க அஞ்சு நிமிஷத்துல வந்து உங்க ஜாதி நான் போட்டு வாங்கணுன்ற மைண்ட் செட்ல நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது இல்ல எப்படின்னா போட்டு வாங்கிருங்க. வாங்க ப்ரோ, எந்த ஊரு? பெங்களூர் ப்ரோ. நானு ஓ பெங்களூரா நீங்க? ஓ கர்நாடகா சார். தமிழ் ப்ரோ. நானு தமிழா? ஓ எந்த ஊரு? வேலூரா? நான் குலதெய்வம் அப்படி இப்படின்னு போட்டு அஞ்சு நிமிஷத்து ஜாதியை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்றேன், எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாது எனக்கு தெரியாது. நான் பொதுவா பேசுவேன். நான் சினிமாசில வந்தேன், நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ண அந்த மைண்ட் செட்ல வரல. இப்போ அந்த மாதிரி கேட்கும் போது ஒரு பாயிண்ட்ல கண்டுபிடிச்சா நினைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது தெரியுமா, அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீ ஒரு சங்கி, நீ ஒரு ஆர்எஸ்எஸ், நீ சாமி நம்பிக்கிறதுன்ட்டு. ஸோ அதனால வந்து எனக்கு இதை எடுத்தா எனக்கு கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு. அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் படம் ப- பண்ற படம் எல்லாமே வந்து கற்பனையை தவிர நான் என் லைஃப்ல அனுபவிச்சிருந்தோம், நான் என்ன பண்ணோம், எனக்கு நான் பாதிச்சு அதை பத்தி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார்.
சார் சார் படத்துல வந்து துணிச்சலான கேரக்டர் அவங்களுக்கு. அது துணிச்சலான ஒரு விஷயம் பண்றாங்க. பட் அது வந்து என்ன ஆகுது, அவங்க அப்பா கிட்டே சொல்லல, அப்பாக்காக தான் பண்றாங்க. அவங்க ஃபேமிலிக்கு அது அது சொல்லவே இல்லை கட்ட கடைசி வரைக்கும்.
ஆமா, அவங்க அப்பா பாத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார். அவரோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும், இப்போ சொல்லுமா அப்பா பண்ணி தப்பான்னு கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்லை. ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட் தான் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? இப்போ இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், பையனை சாவச்சவங்க வந்து கொள்கை சாவடிக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அதோட செகண்ட் என்ன தெரியுங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் silence is the most powerful scream நம்புறவன் நான், சரிங்களா? இப்போ இன் கேஸ் திங்க் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வேற என்ன ஆயிருக்கும். ஆனா அந்த பொண்ணு சொல்லாம அதே குழந்தைய அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ ஓ கொண்டாடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உண்மையில ரிவெஞ்ச். நான் வந்து ஈஸியா அவங்க எல்லாம் கிளாப் ஆகுறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாசம் வந்து போயிட்டு ஈஸியா பண்ணிருக்கலாம். பட் ரியாலிட்டினாவும் அதை பண்ண நினைச்சேன். அண்ட் இன்னொன்னு என்னன்னா, அவங்க அப்பா எப்படி அந்த குழந்தை தூக்கி கொண்டாடுறாரோ அதே மாதிரி தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன். அவங்க என்ன ஏதுனே தெரியல, அந்த காலத்துல அது எதுவும் வந்துச்சு தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க. அதுதான் நான் மீட் பண்ண நினைச்சேன் sir.
Sir நீங்க Director sir, நீங்க மீன் மீன் பண்ணீங்களா இந்த மாதிரி கேஸ்ட் பாக்குறாங்கன்ட்டு.
Ma'am sorry. ஆமா
அது முன்னாடிலாம் மறைமுகமா பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நீங்க இந்த படத்துல அடிக்கடி டைலாக் ஜெய்பீம் ஜெய்பீம் வச்சிருந்தீங்க. ரஞ்சித்து மேடையிலே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவுல நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன், ஏன்னா எங்க ஆட்களுக்கு மற்றவங்க என் கூட இருந்தா வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிலாம். அப்ப அவர் ஜாதி பார்க்குறப்ப மற்றவங்களும் ஜாதி பார்க்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸா நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து அவங்க என்ன காஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன இருந்தாலுமே வந்து நான் அவங்கள வந்து ஆர்ட்டா தான் பாக்குறேன். எனக்கு ரஞ்சித் நான் அவர்கிட்ட ரொம்ப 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 பிடிக்கும். நான் அதனால வந்து இப்போ உண்மையில எனக்கு கேட்டீங்கன்னா சார்பட்டா பரம்பரை என்னோட most favourite film for all time, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் அந்த அவர் அந்த மாதிரி பாக்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால அவர் சொன்ன அந்த விஷயத்தை போட்ட மாட்டேன். அவர் ஃபிலிமா நான் ஃபாலோ பண்ணுவேன். பாசிட்டிவா மோட்டிவா நிறைய விஷயம் சொல்ற லைஃப்ல அதை கத்துக்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவாரு. ஏத்திசம் is not எனக்கு அது சார். இப்போ வந்து நான் நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், சொல்லாமா தெரியல. நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு அப்படி நான் சொன்னல, நான் வந்து ஒரு வேற கேஸ்ட்ல இருந்து வரேன், இங்க இருந்து வந்து இதெல்லாம் தப்புன்னு வந்து இதை நான் மாத்தணும் நினைக்கிறேன். ஓ மாத்த மாட்டேன், அட்லீஸ்ட் எதுனா ஒரு பாயிண்ட் தான் மாறும் நம்புறேன். அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து காமிக்கும் போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க. நான் இவங்களுக்கு அந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணும் மைண்ட் செட்ல இருந்தேன். நான் படம் போய் காமிக்க போறேன். இப்போ ஸ்டார்டிங்ல சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் மணி இதெல்லாம் இருந்துச்சு. படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டிஸ் மோட்ல தான் இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் கொரோனா எட்டு பேருக்கு தெரியல, கஷ்டம் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்க சாமி நம்பிக்கை தான் எனக்கு வேணுமா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு படத்துக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் போறேன். நாலு நாள் படத்தை பார்க்கவே இல்லை. அப்புறம் அஞ்சாவது நாள் தான் எனக்கு தெரிய வந்து நாலு நாள் நான் பொட்டு வச்சிருப்பேன். அஞ்சாவது நாள் பொட்டு வைக்காம போறேன், படத்தை பாக்குறாங்க. இது நான் யாரும் மீட் பண்ண சொல்ல, ஏன்னா இது போய் பாக்குறாங்க. ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டரலி என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே நீ தப்புன்னு சொல்றேன், நான் அதை ஏத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா கடவுள ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்மளாம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்றோம், அது தப்புன்னு மீன் பண்றது தப்பு. If in case அவங்க அப்படி பண்ற மாதிரி இருந்தா இப்போ கண்டிப்பா புத்தர் வந்து அவங்க அவங்க ஒரு ஒரு ஹியூமன் என்ற பெர்ஸ்பெக்டிவ் தான் போர்ட்ரே பண்றாங்க. ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே. சோ அதுதான் இவங்க பண்றாங்க. அந்த காலத்துல இருந்துச்சு, அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா கடவுள்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது, கடவுள்ன்ற பேர்ல தான் அவங்களால பண்றாங்கன்ட்டு. இப்போ மோஸ்ட்லி இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார், மிக்ஸா நம்ம யாரும் இருக்கோம், நம்ம சாமி கும்பிடுறோம், நம்ம ஒரு கேஷ்ல கொண்டு வச்சுக்கோங்க, நம்ம யாரும் கத்தி தூக்கினோம் சுத்துறோம், நம்ம யாரும் ஹர்ட் பண்றது இல்ல. சமூகமா எல்லாம் இருக்கு. அந்த காலத்துல கூட்ட கூட்டமா இருந்தாங்க, கூட்டமா வந்தா பிரச்சனை இருக்கும். அதனால வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒண்ணும் இல்லை, நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும், நீ வச்சா நீ தான் பண்ணணும். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது I don't think sir, அது அப்படிதான் சார்.
சார்.
அதான் அது ஓகே. அதே மாதிரி இன்னொரு கேள்வி, அந்த படத்துல அவங்க அப்பா வந்து தப்பு பண்ணாரு, அந்த பொண்ணு அப்பாவை பழி வாங்குறது ஓகே, ஒரு அப்பாவி அவரையும் பழி வாங்குது அந்த ஹஸ்பண்ட் அந்த கேரக்டரை.
சொல்லுங்க சார்.
அதே மாதிரி இன்னொன்னு, அந்த குமார் கேரக்டர் வந்து என் கேரக்டர் நெகட்டிவ்னாரு, எனக்கு படத்துலயே அவர் கேரக்டர் தான் ரொம்ப பாசிட்டிவா தெரிஞ்சுது.
Firstly first coming to the point, மாப்பிள்ளை கேரக்டர் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டீங்க தெரியுமா சார்? பார்க்கல வரேன் சார். மாப்பிள்ளை கேரக்டர் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்களா? அந்த மாப்பிள்ளை கேரக்டர் யாருமே இல்லை சார், உண்மையிலே நான் தான் சார். இப்போ அந்த அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு தேவையில்லாம அவனை பிளேம் கேம் பண்ற மாதிரி இருக்கும். அவன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில பிறந்தான்ற ஒரு காரணத்துக்காக வந்து அவனை பிளேம் கேம் பண்ற மாதிரி தான் இருக்கும் படம் ஃபுல்லா. ஆனா அவன் ஆக்சுவலி லிட்டரலி பார்த்தா ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில பிறந்தா அவனோட ப்ராப்ளம் தவிர அவன் ஒண்ணுமே பண்ணல. அந்த மாதிரி தான் சார் நானும். இப்போ நான் வந்து பாருங்க, நான் வந்து ஒரு கம்யூனிட்டில வந்திருக்கேன். எப்பவுமே வந்து இப்போ இந்த பக்கம் ஒரு படம் எடுக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க, அவங்க இவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க தவிர என் சைட்லயே தப்பு இருக்குதுன்னு காமிச்சா மேட்ரே சால்வ் ஆயிடுச்சு சார். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைச்சேன். அந்த மாப்பிள்ளை கேரக்டர் நான் தான். அந்த மாதிரி நான் ரொம்ப இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னை வந்து பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விஷயத்துல ஒரு ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா எனக்கு இப்போ சாமி நம்பிக்கை வேணா கடவுள் போய் நான் காலைல வேலை இந்த வேலை நடக்கணும்ட்டு. ஆனா நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போய் கதை சொல்ல போறேன்னா நான் பொட்டு வச்சுன்னு போக முடியல, புரியுதுல சார்? ஸோ அதனாலதான் சார்.
ஏன் நானும் பொட்டு துண்ணூறுலாம் வச்சுட்டு தான் வரேன், நிறைய பேர் பொட்டு துண்ணூறு வச்சுட்டு தான் வராங்க, என்ன பிரச்சனை அதுல?
ம் சார் அது வந்து நீங்க ஜஸ்ட் நீங்க மீட் பண்ணிடுவீங்க போயிடுவீங்க. ஆனா இந்த பையன் கூட நான் டிராவல் பண்ண போறேன், இவன் கூட நான் காசு போட போறேன், இவன் மேல நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன், இந்த படம் காசு பண்ணணுன்ற தாட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த சைடு இருக்கிற சைடு மாதிரி தான் ஆப்போசிட்டும் ஜாதகம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த், ப்ரொடக்ஷன் சைட்ல எல்லாம் சொல்றேன் சார், இப்படிலாம் இருக்குது
சார். உங்களுக்கு பெரியாரை பத்தி தெரியுமா?
சார். நான் பெங்களூர்ல பிறந்தேன்னு சொல்லுவேன் சார். நான் பிறந்த ஏரியா பேர் வந்து பெரியார் நகர் சார்.
சரி,
ஸோ அங்க நம்ம இன்னொருத்தர் இருக்கார் டேனியல். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ஏரியா தான் பிறந்திருக்கோம்.
தெரியும் அவரை பத்தி.
ஆனால் இல்லை சார், சொல்லி முடிச்சிருக்கேன். One second, sorry to interrupt sir. And அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் சார், இப்போ பெரியார் வந்து ஒரு கலா பவன் ஃபேமிலிலேருந்து வராரு, தெரியும் நினைக்கிறேன் சார். கலா பவன் ஃபேமிலிலேருந்து அவர் வராரு. அப்படி இருக்கும்போது அவரு ஸ்டார்டிங்ல ஓரளவுக்கு வரும்போது அவருக்கு என்னென்ன தப்பா தோணுச்சோ அவர் சில விஷயம் அவருக்கு ஒரு முன்னோடி இருப்பாங்க, அவர் பார்த்து கத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நான் எனக்கு இப்ப இருக்கிற அறிவு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு எனக்கு பெரியார் தெரியும் சார்.
இல்ல, அவங்க வந்து சாப்பிட்டு எச்ச தட்டை வந்து பெரியார் புக்கு மேல வச்சு கை கழுவுவாங்க.
ஆமா சார், அது ஏன் வச்சிருக்காங்க சார்?
அது எதனால வச்சீங்க?
ஆமா, அது ஏன் வச்சேன்னா படம் பேர் பாத்தீங்கன்னா நவயுக கண்ணகி சார். உங்களுக்கு தெரியும் சார், கண்ணகி வந்து பெரியார் வந்து முட்டாளுன்னுவாரு. அவர் ஏன் முட்டாளுன்னு சொல்லுவாருன்னா, நீ வந்து உன் புருஷன் வந்து ஒழுங்கான
இல்ல, அவரு முட்டாள்னு சொல்லுவாங்க, அவரை நீங்க முட்டாள்னு சொல்லுவீங்களா?
இல்ல அதுதான் சொல்ல இல்ல முடிச்சு
அது தப்பு இல்ல. எச்ச தட்டை வந்து ஒரு பெரியார் மேல வச்சு கை கழுவுறது தப்பா இல்லையா?
இல்ல சார், முடிச்சிடுறேன் சார்.
தப்பா இல்லையா? அது மட்டும் சொல்லுங்க.
இல்ல, அது தப்பு தான், ஆனா முடிச்சிடுறேன். அந்த பொண்ணு பரவாயில்ல, தப்பு டைரக்டர் பரவாயில்ல. நான் டைரக்டர் வந்து அது மட்டும் சொல்ல, படத்துல வேறையும் சொல்றேன் சரிங்களா? அதான் சார் பாயிண்ட், கம்மிங் டு பாயிண்ட்ல. இப்போ வந்து கண்ணகி வந்து ஒருத்தர் ஏன் முட்டாள்னு சொல்லுவாருன்னா, உன் புருஷன் வந்து கோவலன் வந்து ஒரு ஒழுங்காவே இல்லை, ஒரு மாதிரி அதையும் போயிட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒருத்தனை சாவச்சாங்கிறது தான் நீ மதுரையை வச்ச. அண்ட் அவங்களும் அவங்க அறுத்துட்டு செத்துறாங்க, which is அது மனு மனு தர்மத்துல இருக்கிற மாதிரி தான் அது இருக்கு. அதை தவிர்த்து நீ வந்து இன்னோசென்ட் பீப்புள் ஆயிரம் பேரை சாவச்சிருக்கன்ற மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு முட்டாளன் வருது சரிங்களா? படத்துல அப்படிதான் இந்த பொண்ணு வந்து சாமி நம்பிக்கை இருக்கும் அப்படி இப்படி பேசிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் இந்த பொண்ணுக்கு அந்த பத்தின ஒரு புரிதல் இருக்காது. பெரியார் மயிரானின்னு பேசுவோம், எச்ச வைக்கும், என்ன வைக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு அவன் இறந்துட்டு பிறகு பெரியாரே படிக்க ஆரம்பிக்கும். படிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணு எப்போ வந்து அவ வயிற்றுல வச்சு நான் அந்த இடத்துல நிக்கல, அப்பதான் கீழே விழுறா. சோ அந்த அளவுக்கு எனக்கு வேல்யூ பண்ண ரொம்ப மரியாதை இருக்கு. ஏன் நான் ஒரு நம்புறேன் சார். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒருத்தர் தூக்கி வச்சு பேசணும்னா ஃபர்ஸ்ட் அவங்க இறக்கி வச்சு பேசிட்டு அப்புறம் அவங்க யாருன்னு சொன்னதா கேட்பாங்க. நான் நம்புற டைப் அதான் சார்.
இல்ல, அதை பண்ணிருக்கீங்க, அதை தூக்கி வச்சு நீங்க சொல்லலையேன்றதுதான்.
சார் நிறைய சொல்லியிருக்கேன் சார்.
நீங்க அங்கங்க போட்டோ தான் காமிக்கிறீங்க.
இல்ல சார், போட்டோ காமிக்கல. அந்த பொண்ணு கடைசியில அவங்க வந்து புக்கு படிக்கிறாங்க. ஸோ அவரை பத்தி ஒரு தெரிஞ்சுக்கிறாங்கனாலே ஆப்வியஸ் அது இல்லை சார். அதான் சார் மீன் பண்ணுவாங்க.
சார், பெரியார் மட்டும் படிச்சா பரவாயில்ல, புகையும் பிடிக்கிறாங்க சார், புகையும் பிடிக்கிறாங்களே
புகையும் பிடிக்கிறாங்க.
ஆமா சார், அது அவங்களோட தனிப்பட்ட இது சார். இப்போ பொண்ணுங்க வந்து சிகரெட் குடிக்க கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை சார். அவங்களோட லைஃப் அவங்க என்ன வேணா பண்ணலாம்.
அதைத்தான் பெரியார் சொன்னார், தனியா சுயமா சிந்திங்கிறதா சொல்லியிருந்தாரு.
ஆமா, சுயமா சிந்தின்னு சொல்லுங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு அது தேவைப்பட்டு சார். இப்போ வந்து பாருங்க, சிகரெட் குடிக்கிறாங்க, இது குடிக்கிறாங்க, எல்லாம் ஆயிடுச்சு.
கிடையாது. த- த- தம் அடிக்கிறதுனால ஒரு பொண்ணுக்கு வந்து பெரிய இழுக்கெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். இந்த பொண்ணு இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அவங்க அந்த பிரெக்னன்சி
சார். இழுக்கு கிடையாது. ஆனா வந்து சயின்ஸ், நீங்க அழகா சயின்ஸ் சொல்லியிருந்தீங்க, ஸ்பெர்ம் எத்தனை நாள் செத்த பிறகு இருக்குன்னு.
ஆமா சார். ஆ
இந்த சயின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேபி.
ஆமா சார்.
ஒரு சாருக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
பெண்கள் தம் அடிச்சா கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தை பிறக்கிறப்ப பாதிப்பு, ஆண்களோட அதிகமா.
ஆமா சார். ஆமா சார்.
அதையும் சொல்லுங்க, அவருக்கும் சேர்த்து சொல்லுங்க.
ஆமா சார். அது அது அந்த பர்சன் அந்த பாயிண்ட் யார்
நான் அதான் கேட்கிறேன், பெண்கள் பெண்கள் தம் அடிக்க வேணான்ட்டு.
படத்தை ஆரம்பத்திலே போட்டாங்களே. ஆ.
ஆ டாக்டர் வேற.
சார்? இப்போ வாங்க சார், ஹாஸ்பிட்டல் முன்னாடி காமிக்கிறோம். ஹாஸ்பிட்டல் முன்னாடி டாக்டர் சார் தம் அடிப்பாங்க தெரியுமா சார்? கம்மிங் டு பாயிண்ட், ஒரே நிமிஷம் நான் பாயிண்ட் வரேன். என்ன தெரியுங்களா, தம்மை பத்தி சொல்றீங்க தெரியுங்களா? இப்போ நான் ஒரு டைரக்டரா வந்து நான் த்ரில்லர் படம் பண்ணணும் தான் வந்தேன். த்ரில்லர் தான் என்னோட ஜானரா சரிங்களா? ஸோ த்ரில்லர் மைண்ட் செட்ல யோசிச்சிருந்தால ஆடியன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கொஸ்டின் தெரியுமா? ஓ, இவன் தம் அடிக்கிறாள், இவனுக்கு எப்படி கொல்த பிறகும் கொல்த பிறகும் தாட் இருக்கும், கடைசியில கொல்த பிறகு தெரியுங்களா? அதுக்காக தான் அது வச்சிருந்து
சார், கடைசி சீன்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, கடவுள் இல்லைன்னு மாதிரி தான் பேசிருப்பீங்க.
சொல்லுங்க சார். ஆமா
ஆனா கண்ணகின்னு பேர்ல வந்து சூழல் இருக்கு சார், எதனால?
ஆமா சார், அது வந்து ஒரு கண்ணகி அந்த பழைய படம், இப்போ இந்த கண்ணகி இல்லை, இதுக்கு முன்னாடி எயிட்டிஸ்ல வந்த கண்ணகி, செவன்டிஸ்ல வந்த கண்ணகி தெரியுங்களா? ஸோ அதோட ஃபாண்ட் சிமிலரா யூஸ் பண்ணலான்ற பிளான் தான் அதை பண்ணுது. கடவுள் இல்லைன்னு நான் பேசியிருக்கேன். அது வந்து எந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பேசியிருக்கேன்னா, இப்போ அவங்க வந்து கடைசியில வந்து அவங்க கொழுத்து பொருந்துச்சு, ஓ இது கடவுள் கொடுத்துட்டா நான் கடவுள் எல்லாம் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி பண்றாங்க. அது மொத்த ஜாதி பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுறதா அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை சார். நான் அப்படி மீன் பண்ணேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. பட் படத்துல அந்த கேரக்டர்ஸ் வந்து சில பேர் மீன் பண்றாங்களே, இந்த மூட நம்பிக்கைனால இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவெல்லாம் பண்றாங்க, அந்த மீன் பண்ற மாதிரி தான் அது இருந்தது.
முக்கால்வாசி பேர் எல்லாம் பிளாக் ஷர்ட் தான் போட்டு வந்திருக்கீங்க.
ஆமா சார், நம்மள பெரியார் ஃபாலோவர் சார், அதனால தான் பிளாக்ல வந்தோம்.
அதனால நீங்க பெரியாரை கேவலப்படுத்துறீங்க.
சார் கேவலப்படுத்தல சார், நான் சொல்றேனே சார் அவங்க நான் இந்த பாயிண்ட நம்புறேன் சார்.
அப்புறம் அவர் நந்தா வந்து நிறைய அசிங்க அசிங்கமா ஓத்தாங்க அம்மாலாம் பேசியிருக்காரு
சார். நான் வந்து நான் இல்லை நான் சொல்லிடுறேன் சார். இந்த உலகத்துல இருக்கிற ஐடியாலஜிஸ் எல்லாமே என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல ஐடியாலஜி சார், சரிங்களா? அது வந்து ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் அவன் என்ன பண்றான்றதுக்காக எங்க பிரச்சனையை வந்து கூட்டம் சேர்க்கறது தான். கூட்டம் சேர்த்து கூட்டம் சேர்த்து என்ன ஆகுதுன்னா அவன் ஒருத்தர் தப்பு பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்தையே பிளேம் கேம் ஆகுது. என்ன கேட்டீங்கன்னா நான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் ஒரு அம்பேத்கர் ரைட், நான் ஒரு முருகரைட், சிவனைட், எல்லா சாமியும் கும்பிடுவேன். அட் சேம் டைம் அவங்களோட சில ஐடியாலஜிஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்து எனக்கு ஒருத்தர் புரியலன்றதுக்காக இன்னொருத்தர் நான் வெறுக்க மாட்டேன். எல்லாரும் நல்ல விஷயத்த சொல்றாங்க சார். இப்ப பாருங்க சார், இப்ப ஜூடா வந்து ஒரு நல்ல ஐடியாலஜி தான், இஸ்லாம் ஒரு நல்ல ஐடியாலஜி தான், கிறிஸ்டியனிட்டி ஒரு நல்ல ஐடியாலஜி தான், ஹிந்தி ஒரு நல்ல ஐடியாலஜி தான். இப்போ வந்து ஒரு காலத்துல ஜெர்மன்ஸ் வந்து ஜூஸ் எல்லாம் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இடம் தேடாம பாலஸ்தீன் போனாங்க. இப்போ அதே இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் அடிக்குது. இப்போ அதே மாதிரி இஸ்லாம் கண்ட்ரிஸ் வந்து வேற கண்ட்ரில பாம்பு போடுறாங்க, சாவடிக்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த ஐடியாலஜி தப்பு இல்லை, அந்த தனிப்பட்ட மனிதன் எவன் பண்றானோ அதுதான் தப்பு. அதுதான் நான் சொல்ல வரேன் சார்.
சார்.
சார் நான் நல்லவனா காட்டிக்க விரும்பல, நான் நல்லவனா இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன் சார். சீரியஸா
இல்ல அப்பா, நீங்க சப்போஸ் அடுத்த படத்துக்கு வந்தா நாங்க பெரியாரிஸ்டா இருந்தா நீங்க வாய்ப்பே கொடுப்பீங்க நடிகர்.
இல்ல சார், நான் கண்டிப்பா இந்த படத்தை வந்து ஒன்னே ஒரு முடிவு பண்ணிட்டேன். என்னன்னா
இல்ல, நிறைய நிறைய பேர் நீங்க சொல்லிருக்கீங்க, பொட்டு வச்சுட்டு போனா எனக்கு படம் கிடைக்க மாட்டேங்குது. இப்ப நாங்க கருப்பு சட்டை போட்டு வந்தா நீங்க வாய்ப்பு தருவீங்களா? வேற நடிகர் அப்புறம்
அப்படிலாம் இல்லை சார். இல்ல இப்ப எனக்கு புரியல உங்க கொஸ்டின். நான் பொட்டு வச்சு போனா எனக்கு ஒரு
இல்ல சார், நீங்க சொன்னீங்க பொட்டு வச்சுட்டு போனா எனக்கு கதை கேட்க மாட்டாங்க, படம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, ஜாதகம் கேட்கறாங்கன்னு. அப்ப நாங்க வந்து பெரியாரிஸ்டா வந்தா தான் நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்களான்னு கேட்கறேன்.
அப்படிலாம் இல்லை சார். நான் அப்படி இருந்தா வந்து இப்ப எங்க டீம்ல வந்து ஃபுல் மிக்ஸ் ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட் ஏன் தெரியுமா சார், எங்க மைண்ட் செட் எப்படின்னு உங்களுக்கு புரியணும்னா ஃபர்ஸ்ட் பெங்களூர்காரங்க யாருன்னு புரிஞ்சுக்கணும் சார், சரிங்களா?
இல்ல எல்லா
நாங்க வந்து அங்க வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் தமிழ்காரங்க தவிர அவங்க இந்த ஜாதி அவங்க அந்த ஜாதி அதெல்லாம் நாங்க பாக்குறது இல்லை, சரிங்களா? இது எங்களோட மைண்ட் செட் சார். ஸோ அதனால வந்து நான் இந்த குரூப்பிஃபை பண்றது இவங்க அவங்க அந்த மாதிரி மைண்ட் செட் என்னைக்குமே இருந்துச்சு. நாங்களாம் ஒன்னா யுனைடடா இருப்போம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜாதின்னு யாரும் நம்மள ஒரு நாளும் கேட்டதும் இல்லை. நம்ம ஒர்க் டேலண்ட் ஆர்ட் அவ்வளவுதான் சார். நிறைய அதை பத்தி போறது
அப்புறம் நந்தா சார் வந்து டைலாக் நிறைய பேசுறாரு, அசிங்க அசிங்கமா ஓத்தவங்க அம்மா. ஒரு நாலு இடத்துல மியூட் பண்ணிருக்கீங்க, அந்த டைலாக் என்னன்னு அவர் வாயில பேசி காமிக்க சொல்லுங்க.
இல்ல சார், அவர் பாவம், அவர் வந்து ஒரு ஆக்டர், அவருக்கு வந்து அவருக்கு வந்து நிறைய லைஃப் இருக்கு. நான் ஒரு டைரக்டர், நான் அது வேணா நான் சொல்லணும் அப்படிங்களா?
என்ன வேணா சொல்லுங்க. அது என்ன, எதனால இல்ல எதனால அது மியூட் பண்ணிருக்கீங்க?
மானா சார், நிறைய லேடிஸ் எல்லாம் இருக்காங்க சார். சார் அது கண்டிப்பா வந்து நான்
இல்ல ஒரு அசிங்கமான வார்த்தையோட மோசமான வார்த்தையா அது?
ஆமா சார், ஆனா அதுனா நான் சொல்ல முடியாது
சார். இதுல பெண்கள் புகைப்பிடிக்கிறது கூட ஓகே, நீங்க காட்டுறது பார்த்தா ஆண்கள் துணை இல்லாம வாழ முடியும்னு காட்டு. ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம மாப்பிள்ளைங்க அதிக பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க. என்ன அதை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே. எனக்கு அது நான் கல்யாணம் பண்ணி பண்ணிட்டேன், இருந்தாலும் வருங்கால சந்ததி
சார். நான் எனக்கே இல்ல சார், எனக்கே என்ன கல்யாணம் ஆகல சார். அதனால வந்து நான் அந்த மோட்ல தான் இருக்கேன். அண்ட் இன்னொன்று வந்து பொண்ணு தேடணும், பொண்ணு பிடிக்கணும், இதெல்லாம் வந்து இந்த ஜாதி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா எல்லாமே ஒரு காலத்துல ஈஸியா இருந்துச்சு. ஏ நம்ம ஜாதி பையனாவா பார்த்து முடிச்சு விடு, மாமா பையனா இப்படி இப்படின்ட்டு. ஆனா இப்ப அது இல்ல, நிறைய இடத்துல உடையும் போதுல பசங்க எஃபர்ட் போடணுமாங்க சார். பொண்ணுங்க வந்து கடவுள் சார், கடவுளை பார்க்க திருப்பதி வரைக்கும் மலை ஏறுறீங்கல்ல, அந்த மாதிரி எஃபர்ட் போட்டு ஒரு பொண்ணு வேணா புரியும், அவ்வளவுதான் மேட்ரு முடிஞ்சிச்சு.
அப்புறம் படத்துல அடிக்கடி தலையாட்டி பொம்மை காட்டுறீங்களா, என்ன சார் காரணம்?
ஆமா சார், தலையாட்டி பொம்மை வந்து சார் இப்போ பொண்ணுங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணுங்க பாத்தீங்கன்னா நம்ம நம்ம இந்தியன் கல்ச்சர்ல மோஸ்ட்லி, நான் தமிழ்நாடு மட்டும் சொல்லி இந்தியன் கல்ச்சர்ல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு தலையாட்டி பொம்மை தான். மா இங்க வானா தலையாட்டணும், போனா தலையாட்டணும், அவங்க என்னத்த பண்ணாலும் தலையாட்டணும்ன்ற மைண்ட் செட்ல தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அந்த பொண்ணு ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நான் வந்து படத்தை வந்து ஒரு ஃபோர் சாப்டர்ஸ் மாதிரி சொல்லலான்ற மாதிரி பிளான்ல இருந்தேன். ஸோ சாப்டர் நிறைய பேர் பண்ணாங்க. சரி புதுசாக தான் ட்ரை பண்ணலான்றதுனால தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை காமிச்சு அவன் ஹாப்பியா இருக்கான். செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவன் லைஃப் டார்க் ஆகும், அதுக்கப்புறம் தான் அவனுக்கு பிரச்சனை ஆகும். மூணாவது டைம் பார்த்தீங்கன்னா அப்பதான் அவன் ஆடவே ஆரம்பிப்பான், அப்பதான் அந்த ஸ்பெர்ம் இன்ஜெக்ட் பண்ணுவான். கடைசியில வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி தான்
டைரக்டர் சார், படத்துல உங்க ஹீரோயின் வந்து மெடிக்கல் காலேஜ் படிச்சவங்க, அதனால உங்களுக்கு கரெக்ட் சரியா போச்சு.
சார்.
இதே ஆர்டினரி உங்க ஹீரோயின் படிக்காத பொண்ணா இருந்தா உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்திருக்கும்? எப்படி பழி வாங்கிப்பாங்க?
அது அதனால தான் சார் எல்லாமே நடக்குது. ஆக்சுவலி சார் இது நான் ஒரு இது நான் இது மட்டும் நான் சொல்லிடுறேன்.
அது வேற கதை, அது வேற கதை.
இது ஆக்சுவலி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ்ட் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லைங்க சார். இப்போ ரியல் இன்சிடென்ட் போது என்ன ஆகுதுன்னா அந்த ரியல் இன்சிடென்ட் அந்த கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சார், அது ரொம்ப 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 ஒரு கொடூரமான விஷயம். ஆக்சுவலி படத்துல வந்து தான் இவர் மட்டும் தான் இருந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன், அந்த பொண்ணு விஷயத்தை நான் காமிக்கல. ஆக்சுவலி ரியல் இன்சிடென்ட் அந்த பொண்ணையும் சேர்த்து கொலை பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் இறந்து அது வந்து ஒரு ரொம்ப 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 குரூவலான விஷயம். வேணா என்ன ஆச்சுன்னு வேணா நான் சொல்லுவேன். அவங்க கப்பல்ஸ் ஓடி போய் கல்யாணம் பண்ணிருந்தாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு மீட்டிங் அப்போ வந்து அவங்க மீட் பண்ணாங்க. அப்போ அவங்க குடும்பம் அவங்க பார்த்துட்டு வந்து அவங்க வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு எந்த ஊருன்னு சொல்ல அந்த ஊர்ல வந்து அவங்கள வந்து உக்கார வச்சு அந்த பொண்ணு பையனை உக்கார வச்சு ரெண்டு பேரையும் பூஜை பண்ணி அந்த பொண்ணுக்கு மொட்டாச்சு அவங்க தூக்கி ஆத்துல போட்டு, அதனால தான் படத்துல பார்த்தீங்கன்னா ஆத்துல போட்ட மாதிரி இருக்கும். பாடி வந்து வேற ஏதோ ஊர்ல கிடைச்சு நாலு நாளுக்கு அப்புறம் அந்த போட்டோ நான் காமிக்கணும்னு ஆசை. ஆனா அது ரொம்ப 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 கொடூரமா இருக்கும் சார். ஆமா, ஆனா நீங்க சொல்றது கரெக்டா சார். அதனால தான் படின்றது சார். அது புரியுது. அது நம்ம அம்பேத்கர் சார் சொல்ற மாதிரி தான், எஜுகேட் ஃபர்ஸ்ட் படிக்கிற மாதிரி தான்.
ஆனா இனிமே யாராவது கொன்னா நாலு நாள் கழிச்சு பாடி கிடைக்கிற மாதிரி கொள்ளணும். இல்லையா இல்லைன்னா ஸ்பெர்ம் எடுத்துருவீங்க.
அதான் இந்த மாதிரி பண்ற மாதிரி இருந்தா பாடியும் சேர்ந்து துண்டு துண்டா வெட்டி ராத்துன்னு போக வேண்டியது. ஆமா,
ம- மணி மணி money.
thank you sir, thank you sir.
அவங்களாம்
அந்த ஹீரோயின் வந்து கொடுங்க.
Heroine sir.
ஏமா தம்மு நல்லா புகையில எங்களை மாதிரி பண்ணுவீங்க, என்ன பண்ணீங்க?